பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமாஸ். மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
புகுத்த விரும்புகிறேன்.
மனு தர்மத்துக்கு மாறாததாயின் மந்திரிக்கு தடையில்லை. சந்தோஷம்.
பொருத்தமானதாய் பழமையை கழித்து புதுமையை புகுத்தல் ஒரு பெருமை.
வியாபாரம்.
வியாபாரமா?
அகௌரவம்.
அகௌரவம். அரசாங்கம் வியாபாரத்தில் ஈடுபடுவதா?
அல்ல, அயல் நாடுகளுடன் அரசாங்கத்துக்கு பொருத்தமான வியாபாரம்.
அப்படியாயின் சரி, கடைகள் வைக்க வேண்டுமோ என்று நான் கலக்கம் அடைந்தேன்.
ஆட்சேபனை இல்லை, பொருளாதாரம் பொங்கினால் போதும்.
என் அருமை குமாரர்களே அதை ஆரம்பிப்பார்கள்.
தந்தையே, தாங்கள் வகுத்துள்ள திட்டம் புரட்சிகரமானது. ஆனால் புதுமை அல்ல, மறைந்து போன பழமை. தன் நாட்டின் பொருளாதாரத்திற்காக பல வகை தியாகம் செய்வது தமிழ்நாட்டு மன்னர்களின் தொன்று தொட்ட பண்பு. நாங்கள் மூவரும் சென்று முயற்சி செய்வோம், வெற்றி காணுவோம், தங்கள் கனவை நனவாக்குவோம்.
பட்டத்துக்குரியவன் நான், இந்த திட்டத்தில் ஈடுபட இயலாது. இருவருமே சென்று.
ஏன், சுந்தராங்கதன் ஒருவனே போதும்.
ஒருவன் பாடுபட்டு தேடி மற்றோர் கூட்டம் உண்டு கழித்து கண்டபடி வாடும் முறை அரண்மனையினின்றும் அகல வேண்டும். உழைக்க ஒருவன், உண்ண பலர். அது ஒழிந்தாலன்றி வீடு நாடு எதுவும் உருப்படாது. போதுமான சேவை செய்து வறுமை அகற்றி செழுமை உண்டாக்கி எவன் பெருமை பெறுகிறானோ அவனே பட்டத்துக்குரியவன்.
தந்தையே, முடியை பற்றி முடிவில் யோசிப்போம். முதலில் குடிகள் நிலையை உயர்த்துவோம். நான் சித்தம், கட்டளைக்கு காத்திருக்கிறேன்.
நாளை மூவரும் புறப்பட வேண்டும்.
வணக்கம். அண்ணா.
தம்பி.
அண்ணா.
தம்பி.
பரதனுக்கு பட்டம் கட்ட சூழ்ச்சி செய்தால் தாய், சுந்தரனுக்கு பட்டம் கட்ட சூழ்ச்சி செய்கிறார் தந்தை.
நான் நினைத்தேன், நீ சொல்லிவிட்டாய்.
அதுதானே நமக்குள்ள அதிசய பொருத்தம்.
ஆக்கியவன் என்ன?
அண்ணா.
தம்பி,
நீங்கள் நினைக்க வேண்டும், அதை நான் செய்து முடிக்க வேண்டும்.
அப்படியா? என்ன செய்வோம்? சீக்கிரம் சொல்.
முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும்.
கொண்டு வா முள்ள.
சூழ்ச்சியை சூழ்ச்சியால் தான் வெல்ல வேண்டும் என்றே.
நான் நினைத்தேன், நீ சொல்லிவிட்டாய்.
அதுதானே நமக்குள்ள அதிசய பொருத்தம்.
சொர்ணபுரியில் இரண்டு நாள் தங்கிவிட்டு போகலாமே.
முடியாது. நாங்கள் ஏன் உன் மாமனார் வீட்டுக்கு வர வேண்டும்?
அழையாத வீட்டிற்கு நுழையும் சம்பந்தி நாங்கள் அல்ல. எங்கள் இஷ்டம் போல் போவோம். வாண்ணா, போகலாம்.
ஆஹாஹா, படா குஷி ஹே, படா குஷி ஹே.
போங்க சேட், கிண்டல் செய்யறீங்க.
அரே ரே, நம்ம கிண்டல் செய்யறான்லே சுண்டல் செய்யறான்லே, நம்ம நிஜம் சொல்றான். பியாரிக்கு மேலே ஷோக் வச்சு நம்ம பீதாம்பரம் தயார் செய்தான் கொண்டு வந்து மேலே போட்டான். ஆஹா பியாரி ஜான், நிம்பல் படா நாட்டுராணி ஆவரா, நாட்டுராணி ஆவரா.
நாட்டு ராணியா?
அரே ரே, ஆட்டம் ஆடுறான் இல்லே அது.
ஓ, நாட்டிய ராணின்னு சொல்லுங்க.
அரே பியாரி ஜான், தும்பல் பாஷே நம்பல் வாய்க்கு மேலே சரி வர்றான் இல்லையோ, படா பேஜார் பண்றான், படா பேஜார் பண்றான்.
ஆமா, பனாரஸ் பட்டெல்லாம் கொண்டு வரேன்னு சொன்னீங்களே, ஏன் கொண்டு வரல?
அரே பம்பாய் மேலே போறான் கொண்டு வந்து தள்ளுறான்.
என்ன பம்பாய்க்கா?
அரே கோபம் வந்துட்டான்லே. கியா பியாரி, நம்ம எப்போ பம்பாய் மேலே போறான்னு சொல்றான், நிம்பல் கோபம் செய்யறான்.
பின்ன நீங்க போயிட்டா என்னால எப்படி தனியா இருக்க முடியும்?
அரே இன்னைக்கு போறான் நாளைக்கு வர்றான். கியா பியாரி.
அது எப்படி முடியும்?
அரே ரே, வண்டி மேல ஏறான் வந்து சேர்ந்துடுறான்.
இல்ல, நீங்க போனா ரொம்ப நாளாயிடும். எனக்காக பொய் சொல்றீங்க. நீங்க போகவே வேண்டாம்.
அச்சா அச்சா, பியாரி இஷ்டப்படுறான்லே செடு போறான் நுண்ணுறான்.
அப்பா, இப்பதான் மனசு நிம்மதியாச்சு. நான் பூர்வத்துல செய்த புண்ணியம் தான் நீங்க எனக்கு கிடைச்சிருக்கீங்க. நீங்க என்ன மறந்தாலும் நான் உங்களை மறக்கவே மாட்டேன் சேட்டு.
ஹாய் ஹாய்,
இதென்னம்மா இது அதிசயமா இருக்கு?
என்னடி அதிசயத்தை கண்ட?
என்னவா எல்லாருக்கும் தெரிஞ்சு போய் ஊரெல்லாம் ஒரே அமக்களமா இருக்கு.
क्या தோஷி, क्या क्या क्या?
ஆ, எல்லாருக்கும் தெரியுமா?
ஆமாமா, விசாரணை கூட நடக்க போகுது.
விசாரணையா? ஏண்டி என்ன சொல்ற?
அதாம்மா, ஒரு பொண்ணு ரெண்டு வருஷமா சோறே சாப்பிடுறது இல்லையா,
அரே ரே, சே சே, சோத்த தின்னாம என்னத்தை துண்ற?
எதுவுமே தூண்டுறது இல்லையா.
ஆ சரி, நீ போய் விசாரணை எப்ப நடக்கும்னு விவரமா தெரிஞ்சுக்கோ.
ஆகட்டுமா.
கோபம் நஹி பியாரி, தோஷி விஷயம் தெரிஞ்சு போச்சு சொன்னா நம்ம தில் லடக் லடக் அடிச்சுட்டான்.
அப்படியா? நான் கூட பயந்தே போயிட்டேன். ஏதாவது சாப்பிடுறீங்களா?
சாப்பாடு நம்மளுக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நிம்பல் நம்ம கிட்டே ஜாலி செய்யறான், ஜல்சா பேசுறான், பஸ். நம்ம தில் ஜில் ஆகுறாங்க, ஜில் ஆகுறாங்க.
உங்களோட பேசிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியல சேட்.
अच्छा अच्छा, जी हाँ। அரே தும்பல் எங்க வந்தே?
நீங்க தானே பச்சா பச்சான்னு கூப்பிட்டீங்க.
அரே பச்சா நஹி அச்சா சொன்னான் தெரியும்.
चल
जी हाँ।
क्या जी हाँ, बड़ा शैतान का शैतान है।
பரவாயில்ல சார், அவனுக்கு என்ன தெரியும்?
क्या தெரியும்? சேட்டு குஷி பண்றான், சைத்தான் குறுக்கே வர்றான். இதுக்கு ஐயா சேட் சம்பளம் தர்றான்.
சரி போகட்டும், இனிமே வரமாட்டான். அதுக்காக நீங்க ஏன் எழுந்திரிச்சிட்டீங்க? உட்காருங்க.
प्यारी तुंबल पेच बड़ा मजा है, बड़ा मजा है। आ, प्यारी தும்பல் புருஷன் ஏன் வர்றாங்கோ இல்ல?
அவருக்கு தான் என்னை பத்தி சிந்தனையே இல்ல போல இருக்கே.
நம்ம தெரிஞ்சுக்கிட்டான் தெரிஞ்சுக்கிட்டான். தும்பல் மனசுக்குள்ளே புருஷன் மேலே பிரியம் வச்சுக்கிட்டான். நம்மள்கிட்ட சும்மா ஜோக் செய்யறாங்க இல்ல?
ஐயோ, அப்படி நினைக்காதீங்க. இத்தனை நாள் பழகிமா என் மேல சந்தேகம்? சத்தியமா சொல்றேன், என்னையும் அறியாம என் மனசு உங்களை நாடுது. காரணம் எனக்கே தெரியல. உங்களை சந்திக்கலைன்னா மனசுக்கு சம்மதமே இருக்காது சேட்டு.
பியாரி கொல்றான் கொல்றான் கொல்றான்.
இருந்தாலும் இந்த மாதிரி அநியாயம் எந்த அரசாங்கத்திலயும் நடக்காது.
அநியாயமா? என்னடி அது?
பின்ன என்னம்மா, அரசாங்கத்துக்குள்ளேயே இந்த அக்கிரமம் நடந்தா வெளியில நடக்கிறதுக்கு கேட்கணுமான்னு.
யாரடி அக்கிரமம் செய்யறா?
நம்ம நிதி மந்திரி இல்ல, அவர் வீட்டுல திருட்டு போயிட்டுதான்.
அப்படியா? ஆ சரி, நீ போய் மேல என்ன நடக்குதுன்னு கவனி போ.
ஆஹா, நானும் தினசரி கவனிச்சுக்கிட்டு தானே வர்றேன். என்ன காலத்துக்கோ இப்படி எல்லாம் நடக்குது.
சரி, புலம்ப வேணா, போய் கவனி.
ஆகட்டுமா?
பியாரி நிம்பல் தோஷி நெய் தோஷி நம்மளுக்கு கனெக்ட் பண்றா கனெக்ட் பண்றா.
சேச்சே, அப்படி எல்லாம் நினைக்காதீங்க.
யார் நினைக்காதீங்கோ, கடி கடி வர்றா, குண்டு போடுறா, நம்மளுக்கு தில் தடக் தடக் கிடைக்கலாம்.
நான் தான் சொன்னேனே, அவளுக்கு எல்லாம் சர்வ சாதாரணம்.
பிரேமா,
அப்பா,
சலாம் சர்க்கார், சலாம்
சலாம். பிரேமா, இவர்களெல்லாம் ஏது ரொம்ப அபாரமா இருக்கிறதே.
இதோ நமது சேட்டு கொண்டு வந்த பட்டாடைகள் தான்
ஜி ஹான் சர்க்கார், ஜி ஹான்.
போட்டு பார்த்து கொண்டிருந்தேன் அப்பா. நன்றா இருக்கிறதா?
இந்த பட்டாடைக்கும் உன் கட்டழகு முகத்திற்கும் கனப்பொருத்தம். ஆனால் இப்படியே நீ நடனம் ஆட வேண்டும், நான் பார்த்து ஆனந்தப்பட வேண்டும். என்ன?
ஆஹா,
மகாராஜ், பியாரி லிங் மகாராஜ், நம்மளுக்கு இளவரசி லிங்கம் அதுக்கு ஆட்டம் பிரமநாதமே பிரமநாதமே பிரமநாதமே.
உன் ஆட்டத்தைக் கண்டு ஆனந்தப்படுவதற்கு உன் அன்னை இல்லையே என்றுதான்.
போங்களப்பா, சதா காலமும் இதே எண்ணம் தானா? அப்பா, எனக்காக
எதுவும் செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்ன வேண்டும் கண்மணி?
நமது சேட்டிடம் உயர்ந்த பட்டாடை எல்லாம்
வேண்டியதை வாங்கிக் கொள்ளேன்.
அதற்கில்லையப்பா, அடிக்கடி அவரை ஆள் அனுப்பி வரவழைப்பது தொந்தரவாக இருக்கிறது. அதனால் எந்த நேரமும் அவர் இங்கே வருவதற்கு
ஏற்பாடு செய்து விடுகிறேன், அவ்வளவுதானே. உன் அன்னை மறைந்த பிறகு நீதானே என் சொத்து சுகமெல்லாம். அதற்காகத்தானே உன்னை கணவன் வீட்டுக்கு கூட அனுப்பாமல் இங்கேயே வைத்திருக்கிறேன்.
என் கணவர் வீட்டுக்கு கட்டாயம் போக வேண்டும் அப்பா. பதிவாழும் இடம்தானே பத்னிக்கும் இடம். கணவர் அங்கே, மனைவி இங்கே, இப்படி இருந்தால் அங்குள்ளவர்கள் தான் என்ன நினைப்பார்கள்? கணவருக்கு என்னதான் தாய் தந்தை இருந்தாலும் தாரத்தை போல பணிவிட செய்ய முடியுமா?
ஆகட்டும் அம்மா, சீக்கிரம் அனுப்பி வைக்கிறேன்.
பிரேமா.
அத்தான்.
சுந்தராங்கதனா?
வணக்கம்.
இப்போதுதான் உன்னை பற்றி பிரசங்கம் செய்து கொண்டிருந்தாள் பிரேமா.
ஏனத்தா, என்னை பற்றிய நினைவே உங்களுக்கு இல்லையா?
நினைவில்லை என்றால் நேரில் வருவேனா?
ஆமா, பேசுவதில் தான் நீங்கள் பெயர் பெற்றவராயிற்றே. வாருங்கள்.
சலாம் சர்க்கார், சலாம் சலாம்.
இவர் ஒரு பெரிய பட்டு ஜவுளி வியாபாரி, நமக்ராம் சேட்.
நமக்ராம் சேட்?
ஜி ஹா, நமக்ராம்.
அற்புதமான ஆடை அணிகளுக்கு பிரசித்தி பெற்றவர். இதோ இது கூட இவர் கொடுத்த பட்டுதான்.
ஜி ஹா, படே படே சர்க்கார்க்கெல்லாம் நம்மள்கிட்ட பட்டு ஜவுளி கொடுக்கறாங்க. நம்மளுக்கு கியா ஹோனா கொண்டு தள்ளுறான்.
வேண்டாம்.
அச்சா, நல்லா சைத்தான் காமன் சவுந்தாயா சைத்தான். बच्चा, अरे बच्चा, ओ बच्चा, अरे बच्चा, அரே உட். நம்ம பச்சா சொல்றேன், நம்ம இங்க தூங்குறேன்.
கூப்பிட்டீங்களா? அச்சா அச்சான்னு இல்ல சொன்னீங்க.
அரே அரே, நம்ம அச்சா சொல்லலே, பச்சா சொன்னா தெரியும்.
அடாடாடாடாடா, இந்த அச்சாவுக்கும் பச்சாவுக்கும் வித்தியாசம் தெரியாம சுத்த லுச்சாத்தனமா போச்சு உங்களோட.
அரே என்ன ஆச்சு?
என்ன என்னங்க, பச்சான்னு சொல்லி கூப்பிட்டீங்களேன்னு நினைச்சு ஓடியாந்தேன். அது அச்சான்னு சொல்லி விரட்டிட்டீங்க. இப்ப அச்சான்னு சொல்லி கூப்பிட்டீங்கன்னு நினைச்சு பேசாம இருந்தேன், பச்சான்னு சொல்றீங்க.
அச்சா அச்சா,
என்ன பழையபடி அச்சாவா? பாருங்க, இனிமே என் பேரை சொல்லி தம்பி லட்சுமணா அப்படின்னு சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு அச்சா பச்சா.
தோழன் மதிவாணனை மறப்பேனா?
அதனால் தான் ஏழு எட்டு மாதங்களாக எட்டி கூட பார்க்கவில்லை.
அப்படி நினைக்காதே தோழா. அரசாங்க அலுவல்களை
நீதான் சுமந்து கொண்டிருந்தாயா? ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய் என்பதை நிரூபித்து காட்டுகிறாயே நண்பா, இது தேவையா?
உண்மையிலேயே பொருளாதார அபிவிருத்திக்கானவைகளை புரிந்து கொள்ளவே புறப்பட்டேன். பிரேமாவிடமும் உன்னிடமும் விபரத்தை கூறி விடைபெற்று போகலாம் என்று வந்தேன்.
ஆனால் ஒன்று, அயல்நாடு சென்று வந்தால் ஓர் அலாதி பெருமை உண்டு என்பதற்காக வெளிநாடு போய் வந்தும் விஷயம் தெரியாத சில மேதாவிகள் இருக்கிறார்களே, அவர்களைப் போல்
வீராப்புக்கு வேட்டையாடும் வீணன் என்று நினைக்கிறாயா என்னை? ஏன் எழுந்து விட்டாய்?
இல்லை. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தை நான் சாதாரணமாக்க விரும்பவில்லை. வருகிறேன்.
நண்பா, நண்பா.
அடடா, நல்ல நண்பர். எந்த நேரமும் நண்பர் தானா? பேசாமல் அந்த நண்பரையே கல்யாணம் செய்து கொண்டானே.
கோபம் கொள்ளாதே என் கோமளமே, உன்னுடன் கொஞ்சி குலாவத்தானே ஓடி வந்தேன். அது மல்லிகை. அப்படியானால் எது இதில் கூட கள்ளத்தனமா? சரியான கைகாரிகள் தான் நீங்கள்.
நீ எதற்காக இங்கு வந்தாய்?
நீ எதற்காக இங்கு வந்தாய்?
அப்பா,
எட்டினில் இருமாப்புக்காரி, உங்கள் கள்ளக்காதலை நிறைவேற்றுவதற்கு செய்த குள்ள நரி தந்திரமாயுது. குல துரோகி.
பார்த்தாயா, இந்த விஷ பரீட்சை வேண்டாம் என்று எத்தனை தடவை சொன்னேன், கேட்டாயா? நீங்கள் நினைப்பது தவறு. விளையாட்டாக செய்ததை விபரீதமாக எண்ணி விடாதீர்கள் அப்பா.
விளையாட்டு? காதல் விளையாட்டு தானே? காதகி,
காளி தேவியின் மேல் ஆணை, நாங்கள் காதல் விளையாட்டுக்கு வரவில்லை அப்பா. ஆம் மகாராஜா, நாங்கள் கள்ளக்காதல் நடத்துவதாயிருந்தால் காவலர்களை ஏன் அழைத்து வர வேண்டும்?
இந்த நேரத்தில் இங்கு வர வேண்டிய அவசியம்?
சட்டாம்பிள்ளையின் கொட்டத்தை அடக்கவே இந்த நாடகத்தை தயாரித்தேன் அப்பா. எங்கள் இருவரையும் மணக்காவிட்டால் இறந்து விடுவதாக கூறினார். அவர் சரியான புத்தி போட்டுத்தான் இந்த சதி செய்தோம் மகாராஜா.
அப்படியா விஷயம்? நான் கூட தவறாக எண்ணிவிட்டேன்.
நீ ஏன் இங்கு வந்தாய்?
எனக்கு இவ்வளவும் தெரிவித்தவன் இவன்தான் மகாராஜா.
அப்படியானால் நிஜ பைத்தியம் இல்லையா இவன்? எதற்காக இப்படி நடித்தாய்?
எந்த காரியத்துக்கும் காரணம் இல்லாமலாயிருக்கும்.
என்ன காரணம் சொல்லிவிடு.
சொல்லித்தான் ஆக வேண்டுமா?
அற்பனே, அனாவசியமாக பேசாதே. உண்மையை சொல். நீ யார்?
உண்மையை சொன்னால் நான் ஒரு நடிகன்.
என்ன நடிகனா?
ம், நாம் எல்லோருமே நடிகர்கள் தானே.
என்னடா உளறுகிறாய்? ஒழுங்கான முறையில் சொல்கிறாயா இல்லையா?
<laughs> உண்மையைத்தானே சொன்னேன். உலகம் ஒரு நாடக மேடை, நாம் எல்லோரும் நடிகர்கள்.
தெரியுமடா திமிரு பிடித்தவனே, சமர்த்தாக பேசி தப்பிக்கவா நினைக்கிறாய்? நீ இத்தனை நாள் ஏமாற்றி வந்ததற்கு தண்டனை என்ன தெரியுமா?
ஏமாற்றியது ஒரு பெரிய குற்றமா? அப்படி என்றால் உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களும் குற்றவாளிகள் தானே. உலகில் எந்த தொழிலில் எவரிடத்தில் ஏமாற்று இல்லை? பிச்சைக்காரன் முதல் பெரும் பணக்காரன் வரை ஏமாற்றுவது என்பது இயற்கை மகாராஜா.
இப்படி ஏகத்தாளமாக பேசினால் என்ன நடக்கும் என்று தெரியுமா?
ஏறக்குறைய தெரியும் மகாராஜா.
தெரிந்திருந்துமா திகிலில்லாமல் பேசுகிறாய்?
<laughs> சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் முழங்கால் மட்டும் அம்மணி.
வேதாந்தி போல் பேசினால் விட்டு விடுவேன் என்றால் நினைக்கிறாய். உண்மையை சொல்கிறாயா, உயிரிழக்கப் போகிறாயா?
வேண்டாம் அப்பா.
மூடுவாய்.
ஏன் இந்த பிடிவாதம்? தயவு செய்து உண்மை சொல்லிவிடு, மன்னிப்பு கிடைக்கும்.
மன்னிப்பதா? <laughs> அதுதானே உங்களால் முடியாது.
முடியாதா?
நிச்சயமாக முடியாது. நான் நாடோடியாக திரிந்த நான், மாமனாரால் குற்றம் சாட்டப்பட்ட மருமகன் சுந்தரபுரி இளவரசன் சுந்தராங்கதன்.
ஆ, இளவரசர்
சுந்தராங்கதனா? ஏற்கனவே ராஜ துரோக குற்றம் சாட்டப்பட்டவன் அல்லவா? டேய், இவனை கைது செய்து இப்பொழுதே சொர்ணபுரி அரண்மனைக்கு அனுப்பிவிடுங்கள்.
வேண்டாம் அப்பா, தயவு செய்து மன்னித்து விடுங்கள்.
மன்னிப்பதா? அரசாங்கத்தையே அவமதிக்கும் முறையில் அப்பாவி போல் நடித்த அகந்தைக்காரனை மன்னிப்பதா? அது மட்டும் நடக்காது. அதற்கு சட்டமும் இடம் கொடுக்காது.
சட்டமும் திட்டமும் நம்மால் வகுக்கப்பட்டதானே. நீங்கள் மனது வைத்தால் மாற்றி அமைக்க முடியாதா அப்பா?
என்ன சொன்னாய்? அறிவு கெட்டவளே, எங்கிருந்தோ வந்தவனுக்கு இவ்வளவு தூரம் பரிந்து பேசுகிறாய்.
எங்கிருந்தோ வந்தவர்தான், ஆனால் எனக்காகவே பிறந்தவர். அவரை பார்த்த அன்றைக்கே மனதை பறிகொடுத்து விட்டேன் அப்பா.
அப்படியா மல்லிகா? எல்லோரும் சேர்ந்து இந்த அப்பாவி நாடகத்தை அரங்கேற்றம் செய்தீர்களோ?
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, இந்த வகையில் நான் இருதலைக்குள்ளி எறும்பு. அப்பா, உங்கள் காலில் விழுந்து கேட்கிறேன், கட்டாயம் அவரை விடுதலை செய்யத்தான் வேண்டும். உங்கள் மகளின் வாழ்க்கையை நினைத்தாவது அவரை மன்னித்து விடுங்கள். இல்லையே என் உள்ளம்.
கொலையிட்டம். அறிமுகம் இல்லாத ஒருவனை காதலித்த குற்றத்துக்கு அனுபவிக்கத்தான் வேண்டும் இந்த தண்டனை. கொண்டு வாங்க இவனை.
அப்பா, அப்பா, அப்பா.
அட கடவுளே, நீ உயிரோட தான் இருக்கியா? வெண்ண திரண்டு வரும்போது தாழிய உடைச்சிட்டானே தத்திரம் பிடிச்ச அப்ப. இது தகுமா? இது முறையா? இது தர்மம் தானா? அட சண்டாள பாவி, எனக்கு அப்பனா நீ அகாலத்துல உசுறு வாங்குற அநியாயம் எமனா வந்து வாச்சியே.
அட ஏன் தம்பி புலம்புற, வா போகலாம்.
எங்கய்யா கூப்பிடுறீங்க?
எங்கயா? கல்யாண மேடைக்கு.
கல்யாணமா? எனக்கா? உண்மையாகவா?
உண்மையாகத்தான், அங்க எல்லாம் தயாரா இருக்கு. மாப்பிள்ளைய கூட்டிட்டு வர சொன்னாரு மகாராஜா.
அவர்லாம் மனுஷன், உண்மையான காதலுக்கு அழிவில்லைன்னு தெரியாமலா சொல்றாங்க. அடே அயோக்கிய அப்பனே, இரு, எனக்கு கல்யாணம் ஆக போகுது, உடனே ராஜாவாக போறேன், அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு அப்புறம் கவனிக்கிறேன். வாங்க
வாங்க.
அப்பா, அப்பா,
மாதவி, என்ன பிடிவாதம்?
நீங்கள் அவரை கைது செய்து சொர்ணபுரிக்கு கொண்டு செல்லத்தான் வேண்டுமா அப்பா?
என்ன கேள்வி இது? சொர்ணபுரி அரசனுக்கு நாம் கப்பம் கட்டுகிறோம் என்பதை மறந்து விட்டாயா? அவனை மறந்து விடு.
அப்பா, மனதால் வரித்து விட்டேன் அவரை. அப்புறம் மறப்பது சாத்தியமா?
போயும் போயும் ஒரு குற்றவாளியிடமா பிரேமை வைப்பது?
குற்றவாளி என்று நாம் திட்டமாக சொல்ல முடியுமா அப்பா?
விசாரணையின் போது வெட்ட வெளிச்சமாகிவிடும் அவன் வேஷம்.
அங்கொரு வேளை அவர் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டால் அவரை மணப்பதில் உங்களுக்கு தடையேதும் இருக்காதே?
நிச்சயமாக இருக்க முடியாது.
அப்போது விசாரணைக்கு என்னையும் அழைத்து போங்களப்பா. உங்கள் மகளின் இந்த வேண்டுகோளுக்கு நீங்கள் அவசியம் இணங்கத்தான் வேண்டும்.
சரி சரி வா.
இந்த சொர்ணபுரி மகாராஜனை கொன்று நாட்டை கவர சதி செய்தது முதல் குற்றச்சாட்டு. சதிக்கு உடந்தையாக இருக்க மறுத்த மனைவியை கொல்ல முயன்றது இரண்டாவது குற்றச்சாட்டு. இதற்கு நீர் என்ன சொல்கிறீர்?
இந்த குற்றச்சாட்டுக்களை நான் ஒப்புக்கொள்ள மறுக்கிறேன். மாப்பிள்ளை மாமனார் நாட்டை கவர காரணம் நாடற்ற நாடோடியா, இல்லை வீடற்ற வெறும் பரதேசியானான்? எத்தனையோ நாடுகளை வென்ற எனக்கு இன்னும் ஓர் நாடு வேண்டுமென்றால் அதற்கு பத்தினியின் பக்கத்துணையா வேண்டும்? சிறுநரியின் உதவி சிங்கத்திற்கு தேவையா அமைச்சரே?
உமது மாரிச்சவாதம் இங்கு யாரையும் மயக்காது. தந்தையால் நாடு கடத்தப்பட்ட உமக்கு நாடேது? நாடு பிடிக்க சேனை ஏது? சேனை திரட்ட செல்வம் ஏது? சேர்ந்து சதி செய்ய இன்னொரு சீர்கெட்ட மூளை ஏது? அதனால் மதிக்கட்டீர். சதிக்கு சதியிடமே சகாயம் தேடினீர் என்று நான் சொல்லுகிறேன்.
பிறந்த குடிக்கு கொள்ளி வைப்பவள் என் பிரேமா அல்ல என்பதை இந்த பதர் இப்படி அறிவான்.
தந்தை மட்டுமல்ல, கூட பிறந்த தங்கையும் விருத்து தள்ளினாலே உண்மை. காரணம்?
அது என் சொந்த விஷயம்.
நீர் என் அரண்மனையில் ஒளிந்து கொண்டிருந்தது, பைத்தியமாக நடித்தது, அவைகளும் சொந்த விஷயங்கள் தானோ?
ஆம்,
மங்களபுரியில் ஏன் அஜ்ஞாதவாசம் செய்தாய்? அதற்கு பதில் சொல் போதும்.
அதுதான் என் சொந்த விஷயம் என்று சொன்னேனே.
ஓ, வெளியிட முடியாத ரகசியமோ?
இல்லை, வெட்கக்கேடு உமக்கு, எனக்கு, இந்த நாட்டிற்கு.
யாருக்கு? உன்மத்தம் பிடித்தவனே, என்ன உணர்கிறாய்?
மல்லாந்து படுத்து உமிழ்ந்தால் எச்சில் மார் மீதுதானே விழும் என்று பார்த்தேன். இப்போது வெட்கக்கேடானாலும் வெளிப்படுத்து என்று என்னை வற்புறுத்துகிறீர்கள். கேளும், சொல்லுகிறேன். மாசுண்டாள் உமது மகள் கைப்பிடித்த கணவனை வஞ்சித்தாள். பரபுருஷனுடன் கொஞ்சி குழாவினாள். தன்மானத்தை மட்டுமின்றி எல்லோர் மானத்தையும் மண்ணாக்கி விட்டார்.
என்ன நெஞ்செழுத்தம்! எல்லை மீறிய இவனை இப்பொழுதே வெட்டி எறிகிறேன்.
பொறுமை மகாராஜா, கற்பு கட்டவள் உமது மனைவி என்றீரே, அப்பொழுதே நீர் ஏன் அதை வெளியிடவில்லை?
இந்த ஆபாசத்தை நான் யாரிடம் முறையிடுவேன்?
இதற்கு சாட்சியங்கள்?
முதல் சாட்சி எனது தோழன் மதிவாணன். அவன் இங்கு இல்லை.
இரண்டாவது சாட்சி தெய்வம், அது இங்கு வராது. மூன்றாவது சாட்சி நேரே பார்த்த என் கண்கள்.
ஒழுங்காக ஆதாரம் காட்ட முடியாத ஒரு அயோக்கியனின் அவாண்டத்தை யார்தான் நம்ப முடியும்?
சந்தர்ப்பத்தின் சதியாலும் சூழ்நிலையின் சூதாலும் சரியான ஆதாரம் காட்ட முடியாவிட்டால் மெய்யும் பொய்யாக வேண்டியதுதானா?
சந்தர்ப்பம் சூழ்நிலை இரண்டும் சந்தர்ப்பவாதிகளின் சாகச சொற்கள்.
மரம் நீக்கி அறம் காப்பவன் என்றோ மன்னன்.
இருளில் ஒளிகாணும் இந்தியாலம் எனக்கு தெரியாதே.
பொற்கொல்லன் பேச்சில் மயங்கி பூம்புகாரின் வடிகளை கொண்ட பொறுப்பற்ற பாண்டியன் தானோ நீரும்?
செய்த தவறுகளை மறைக்க மனைவிக்கு விபசார பட்டம் சூட்டும் ஜெகப்புரட்டம், சரித்திரம் கண்டிராத சதிகாரன். சபையோர்களே சொல்லுங்கள், இவன் குற்றவாளியா இல்லையா? அவர்கள்
குற்றவாளிதான். ஐதேர்ந்த குற்றவாளி. எதற்கு வஞ்சாத எத்தன் இவன் குற்றவாளியே தான்.
குற்றவாளி, நான் குற்றவாளி. <laughs> நாகம் கக்கிய நஞ்சை மாணிக்கம் என்று மதித்து கூத்தாடி நடுநிலைமை தவறுவதா நாயகன் மாண்பு? மனித சதையை ருச்சி பார்க்கும் கழுகு கூட்டத்துடன் மன்னனும் சேர்ந்து ஹீங்கரிப்பதா நேர்மை? நீதியை சீர்குலைப்பதற்கா சிங்காதனம்? சத்தியத்தை சாய்ப்பதற்கா செங்கோல்? தர்மத்தை தலைகுனிய வைப்பதற்கா தலைமுடி? உண்மையை ஒருப்பதற்கா உடைவாள்? நீதி சின்னங்களை பின்னப்படுத்த துணிந்துவிட்ட அநீதிமானே, உன்னைத்தான் கேட்கிறேன், இது ஒரு நீதிமன்றமா? வேசியினும் தாழ்வான மகளுக்காக வெட்கப்படாமல் விருது பேசும் வீணனே, உன்னைத்தான் கேட்கிறேன், நீ ஒரு வேந்தனா? சண்டாள சதிகாரிக்கு சாமர வீசி சுயநலம் கருதி சூட்சமத்தை ஆராய மறுத்து அராஜகத்துக்கு தூபம் போட்டு மடமைக்கு மங்களம் பாட நினைக்கும் மாமிச பிண்டங்களே, உங்களைத்தான் கேட்கிறேன், நீங்கள் எல்லாம் மந்திரிகளா? அக்கிரமக்காரன் மகிழ வேண்டிய அமைச்சர் குழாம் பாட அறிவற்றோர் ஒத்தூத தாழ்ந்தோர் தாளம் போட சதுராடும் செல்வ சீமான்களே, உங்களைத்தான் கேட்கிறேன், நீங்கள் எல்லாம் ஆண்களா பெண்களா? நியாய அநியாயங்களை நிறுத்து பார்ப்பதல்லவா நீதி? வேந்தன் கடமை, அதற்கு உதவியாக இருப்பதல்லவா அமைச்சரின் தர்மம்? இவர்கள் இருவரும் தங்கள் கடமையில் தவறாமல் பார்த்துக் கொள்வதல்லவா பிரபுக்களின் பாங்கு? அதற்கு பதிலாக இங்கு என்ன நடக்கிறது? கபடத்திற்கு கட்டியம், அகந்தை காலவட்டம், பகல் வேஷத்திற்கு பாராட்டு, சத்தியத்திற்கு சாவும் அணி அடியுங்கள் அற்பர்களே, நன்றாக அடியுங்கள். அபராதமே செய்தறியாத ஒருவனின் ஆயுளை முடிக்க ஆலசியம் காட்டாதீர்கள். நீதியை மிதித்து அநீதிக்கு கொடியேற்றி கோர நர்த்தனம் ஆடுங்கள். பாவமற்ற ஒரு பரிசுத்தவானின் ரத்தத்தால் பத்ரகாளி பிரேமாவுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். நடக்கட்டும் உங்கள் நாசவேலை, மகிழட்டும் மன்னன். மண்ணில் உருளும் என் தலையை பந்தாடி மகிழட்டும் மன்னனின் மகள். தெய்வம் பொறுக்குமா உங்கள் திருக்கூற்றை?
போதும், நிறுத்து. ராஜ துரோகம் செய்ததோடு அல்லாமல் மனச்சாட்சியற்று மனைவி மீதும் பழிசாட்டி துடுக்கான பேச்சாலும் துணிகரமான நடிப்பாலும் இச்சபையை ஏமாற்ற முயன்ற இந்த மானங்கட்டவனை மலை உச்சியிலிருந்து தலைகீழாக உருட்டி தள்ளிவிடுங்கள்.
பொறுங்கள் மகாராஜா, பொறுங்கள். பழத்தை திருடி தின்னவன் ஒருவன் இருக்க பழத்தோட்டத்திற்கு உடையவனை தண்டிப்பது நிரபராதி இளவரசர்.
क्या रे भगवान टड्डा हो गया। ओ
நம்மகராம் சேட் பிரேமவிலாசத்தின் கதாநாயகன்.
महाराज नमस्ते महाराज, नंबल की गलती नहीं महाराज, गलती नहीं। இளவரசி வா சொன்னா வந்தா நம்மள் போ சொல்ல போட்டா நம்மளுக்கு நிஜம் சொல்றா மகாராஜ். நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. நம்மளுக்கு போய் சொல்றாங்க மகாராஜ். மகாராஜ் இளவரசிக்கு நம்ம சொன்னா கட்டினே பிரசன் கி துரோகம் செய்யாதே செய்யாதே சொன்னா கேட்கலே மகாராஜ், கேட்கலே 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 மகாராஜ். அதே என்னக்கு நிக்கிறே சும்மா நிக்கிறே சொல்லு சொல்லு மகாராஜ். தோசிக்கு எல்லாம் தெரியும், தோசிக்கு எல்லாம் தெரியும் மகாராஜ். தோசி தோசி போலோ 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 போலோ.
பெருந்தேவி,
உண்மைதான் மகாராஜா, வேண்டாம் இந்த விளையாட்டுன்னு அப்பவே சொன்ன, இளவரசி கேட்கல.
ठीक है महाराज ठीक है। अच्छा मैं जाता हूँ। போதும் போதும்.
இந்த போக்கிரியை சிறையில் அடைத்து வையுங்கள்.
अरे बाप रे।
துராத்மாவுக்கு துணை போன இவனை சிறையில் அடையுங்கள். வெட்கங்கட்ட உனக்கு ஒரு முக்காடா? குலப்பெருமையை ஒரு க்ஷணத்தில் குலைத்து விட்டாய். நம்பிய என்னை அடியோடு நாசமாக்கி விட்டாயடி. நயவஞ்சகி, துரோகி, கிராதகி, இவளை சுண்ணாம்பு காலவாயில் வைத்து சுட்டு எறியுங்கள்.
அதற்கு அவசியமில்லை அப்பா. என் மோதிரத்தின் விஷம் இப்போதே அதன் வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டது.
நீ இறப்பதே மேல்.
உண்மை. எட்டிய இனிய கனி என்று எடுத்துண்டவள் எப்படி உயிர் வாழ முடியும்? தணலை தாமரை என்று நினைத்து தலையில் வைத்துக் கொண்டதின் பிறகு தப்புவதங்கே? அளவற்ற பாசம் வைத்தீர்கள். நானும் உங்களை மோசம்தான் செய்தேன். மனதை அடக்க வகையற்று மதிகட்டி மானம் இழந்தேன். எல்லாருக்கும் கள்ளியாய் ஏழு பிறப்பும் தீயவளாய்த்தான் இங்கிருந்து மறையப் போகிறேன். தவறினே. அந்த ஒரு தவறை மறைக்க தவறு மேல் தவறு செய்தேன். கபட நாடகம் ஆடுதல், கருணை இல்லாதிருத்தல், கண்மூடித்தனமாக நடத்தல், இவற்றில் கைதேர்ந்த கள்ளியாகிவிட்டேன். இதோ பலனையும் கைமேல் கண்டுவிட்டேன். பிறந்த குடிக்கு கொள்ளி வைக்க மாட்டாள் என் பிரேமா என்று சொன்னீர்கள். ஆனால் உங்கள் இருதயத்தில் என்றுமே அணையாத பெரும் கொள்ளியை வைத்து விட்டு தான் போகிறேன். அப்பா, இந்த தூர்த்தையும் மன்னித்து மறந்து விடுங்கள் அப்பா. அப்பா, இப்படி அழைக்க எனக்கு உரிமை இல்லை, ஆனாலும் அழைக்கிறேன். ஆண்டவனின் தண்டனையை அனுபவிக்க போகும் இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அத்தான். மாதவியை மணந்து